ரொம்ப அலைஞ்சு தெரிய மாட்டேன். யாருக்கு? நம்ம காயினுக்கு தான் கர்த்தர் ஒரு இது கொடுத்தாரு, ஒரு சாபம் கொடுத்தாரு. என்னன்னா, நீ தேசத்துல அலைந்து திரிகிறவனா இருப்பாய் அப்படின்னு சொல்லி. எனக்கு அன்பானவர்களே, நீங்களும் நானும் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. இயேசு கிறிஸ்து அது ஆதாம்கிட்ட வந்த சாபம் அது. நாம பிந்தின ஆதாமாகிய இயேசுவின் வழி வந்தவர்கள். அல்லேலூயா. நீங்களும் நானும் யாருன்னு கேட்டீங்கன்னா, நீங்களும் நானும் ஆண்டவருடைய சந்ததி. சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்களேன். ஏன் அப்படி சொல்றேன்? வசனம் சொல்ல முடியுமா அதுக்கு? நீங்களும் நானும் சொல்லுங்க, ஆண்டவருடைய சந்ததி. அதுக்கு வசனம் சொல்ல முடியுமா? ஒரு தலைமுறை அவரை சேவிக்கும். சேவிக்கும்னு என்ன அர்த்தம்? அவரை ஆராதிக்கும் அல்லது அவருக்கு கீழ்ப்படிந்து அடங்கி நடக்கும் ஒரு சந்ததி. ஒரு சந்ததி அவரை சேவிக்கும். அந்த சந்ததி அது தலைமுறை தலைமுறையாய் ஆண்டவருடைய சந்ததி எனப்படும். ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறை இல்லை, தலைமுறை தலைமுறை. அப்போ நீங்க வந்து இன்னொரு வசனத்தை கூட எடுத்து வாசிப்போமே. எண்ணாகமத்தின் புஸ்தகத்தில் 24ஆம் அதிகாரம் 9வது வசனம். 24:9.
சிங்கம் போலவும் துஷ்ட சிங்கம் போலவும் மடங்கி படுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ அவர்களை எழுப்புகிறவன் அப்படின்னா அது இங்கிலீஷ்ல எப்படி போட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, அவன் எடுக்கிற ரெஸ்ட்ல இருந்து அவனை எழுப்புகிறவன் யார்?
அவர்களை எழுப்புகிறவன் யார்?
அவன் ரெஸ்ட்லயே இருப்பான். அதான் நான் இங்கிலீஷ்ல அந்த வசனத்தை வாசிக்கிறேன். By whom will his rest be broken? அது யாருனால அவனுடைய இளைப்பாறுதல் உடைக்கப்படும்? உடைக்கப்படவே படாது அப்படிங்கிறார். அவனை எழுப்புகிறவன் அவன் எப்படி துஷ்ட சிங்கம் போல எப்படி கிடக்கிறான்? மடங்கி படுத்து கிடக்கிறான். அவனை எழுப்புகிறவன் யார் அப்படிங்கிற வார்த்தைக்கு எப்படி போட்டிருக்குன்னா, அவன் ரெஸ்டா இருக்கிறான், அவனுடைய ரெஸ்ட்டை உடைக்கிறவன் யார்? ஹல்லேலூயா. கையை வைத்து சொல்லுங்க. எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய ரெஸ்ட்டை, உங்களுடைய இளைப்பாறுதலை, என்னுடைய இளைப்பாறுதலை எவராலும் தடை செய்யவும் முடியாது, உடைக்கவும் முடியாது. நம்மை குடியோடி போக செய்ய எவருக்கும் அதிகாரம் இல்லை. நீங்க அந்த 144 சங்கீதத்தை எடுத்து வாசி பாருங்க. கர்த்தர் அந்த வசனத்தை ஞாபகப்படுத்தி, சங்கீத புஸ்தகத்தில் 144 சங்கீதம். அவன் எருதுகள் பலத்தவைகளா இருக்கும், சத்துரு உட்புகுதலும் இராது, எங்கள் வீதிகளில் கூக்குரல் உண்டாகாது. இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது.
பாக்கியம் உள்ளது. கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம். இவ்விதமான சீரை பெற்ற ஜனம், இவ்விதமான ஆசீரை பெற்ற ஜனம், அது பாக்கியம் உள்ளது. எவ்விதமான ஆசீர்? எங்கள் எருதுகள் பலத்தவைகளா இருக்கும். சத்துரு உட்புகுதல், சத்துரு உள்ள புகுந்து வர முடியாது. ஆமென், ஆமென் சொல்லுங்க. விசுவாசிக்கணுங்க. எப்பவுமே சத்துரு உள்ள போகணும்னா, நம்ம வீட்டுக்குள்ள நுழையணும்னா அவன் முதல்ல நம்முடைய விசுவாசத்தை தான் அசைப்பான். நீ விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். நீங்கள் விசுவாசத்தில் உறுதியா இருந்து பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். பைபிள் அப்படிதான் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அந்த விசுவாசத்தில் உறுதியா இருந்து உங்கள் சகோதரிடத்தில் அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறது, நீங்கள் விசுவாசத்தில் உறுதியாயிருங்கள் அப்படிங்கிறார் பவுல். இடத்துல சொல்லும்போது சொல்றாரு, உங்கள் சகோதரிடத்தில் அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறது, நீங்க என்ன செய்யுங்க, நீங்க விசுவாசத்தில் உறுதியாயிருங்க அப்படிங்கிறார். அப்போ சத்துரு என் வாழ்க்கையில வருகிறான், சத்துரு என் குடும்பத்தில் வருகிறான் அப்படின்னா என் விசுவாசத்தை தான் முதல்ல என்ன செய்வான், அசைப்பான். ஹல்லேலூயா. என் விசுவாசம் அசைக்கப்பட்டுட்டுனா அவன் தாராளமா உள்ள வந்துடலாம். இப்போ விசுவாசத்தில் நாம உறுதியாக இருக்க வேண்டும். எந்த பிரச்சனை வந்தாலும், எந்த போராட்டம் பாடுகள் வந்தாலும், அதை சொன்னா பார்த்தீங்களா, எல்லாவற்றை பார்க்கலும் நமக்கு முக்கியம் என்னதுன்னா விசுவாசம். நான் பாவத்தில் விழுந்துட்டாலும் அப்பொழுதும் என்னை எப்படி தூக்கி நான் எப்படி மேலே வருவேன் அப்படின்னு கேட்டால் என்னுடைய விசுவாசத்தினால தான் நான் மேலே வர முடியும். ஒரு பாவத்தில் விழுந்துட்டேன், தவறிட்டேன், ஆண்டவர் அப்படி விட்டுருவாராங்க சொல்லுங்க? நான் பாவம் செய்கிறதுக்கு உங்களை என்கரேஜ் பண்ணலை. ஆனால் நம்முடைய மனித இயல்பினால ஒரு சில வேளைகள் நான் விழுந்துட்டேன் அப்படின்னா நான் எதை வச்சு எழும்ப முடியும் தெரியுமா? கெஞ்சி கெஞ்சி ஆண்டவரே என்னை மன்னியும், கர்த்தாவே என்னை மன்னியும், நான் அப்படி செய்கிற ஆண்டவரே, இப்படி செய்கிற ஆண்டவரே, எதுவும் முடியாதுங்க. நான் எளியவன், நான் குப்பை, நான் தூசி அப்படின்னு சொன்னா இன்னும் குப்பை ஆகிக்கிட்டே இருப்பேன், இன்னும் தூசி ஆகிக்கிட்டே இருப்பேன். அப்போ அந்த நேரத்தில் நீ எதை காட்ட வேண்டும் என்றால் உனக்குள்ள இருக்கிற விசுவாசம். உன் தேவன் உன்னை அழைத்தார். ஹல்லேலூயா. உன்னை அழைச்சவர் யாரு? உன் பலகீனங்கள் தெரிந்துதான். பைபிள்ல எபிரேயர் நிருபத்தில் 2ஆம் அதிகாரம் நினைக்கிறேன், அதுல சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். அவரே நமக்கு ஏற்ற வாசிக்கலாம் அந்த வசனத்தை வாசிங்க. ரெண்டு ரெண்டு தானா? நாலா? சாரி, வாசிங்க.
நம்முடைய 4:15 வாசிங்க. நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க முடியாத, என் அன்பானவர் நிறுத்திக்கங்க, அந்த இடத்துல நிறுத்திக்கங்க. நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க முடியாத பிரதான ஆசாரியர் அல்லவர். அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்முடைய பலவீனங்களை குறித்து அவர் என்ன செய்கிறார்? பரிதபிக்கக்கூடியவர். நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்கக்கூடிய பிரதான ஆசிரியர் நமக்கு இருக்கிறார். அவர் எப்படி அடுத்து எப்படிப்பட்டவர்? எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராக இருக்கிற. ரெண்டு காரியம் சொல்லப்பட்டிருக்கிற. ஒன்று, நீ பலவீனமானவன், உன் பலவீனம் அவருக்கு தெரியும். இன்னொன்று, உன்னை விடுவிக்கிறவர், அவர் எப்படிப்பட்ட வல்லமை உள்ளவர்? பாவம் இல்லாதவர். இந்த வசனத்தில் ரெண்டு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. என்ன தெரியுமா? ஒன்று, நீ பலவீனமானவன். சொல்லுங்க, நான் நேச்சர், இதுதான் நம்முடைய நேச்சர். நான் பலவீனமானவன், விசுவாசத்தில் நான் பலவீனம், அதெல்லாம் அடுத்து. நேச்சரை நாம் எப்படிப்பட்டவர்கள்? உண்மையா இல்லையா? நான் ரொம்ப ஸ்ட்ராங் அப்படிங்கிற யாராவது இருக்கீங்களா நீங்க? கிடையாது. எல்லாருமே சில சமயங்களில், சில வேளைகளில், சில காரியங்களில் பலவீனப்பட்டு போயிடுறோம். ஹல்லேலூயா. அதான் பைபிள் சொல்லுது பாருங்க, நம்முடைய பலவீனங்களை குறித்து அவர் பரிதவிக்கிறார். நமக்கு ஒரு பிரதான ஆசாரியர் உண்டு. அவர் யார் என்றால் அவர் ஸ்ட்ராங்கானவர், ஆனால் அதே சமயத்தில் என்னுடைய பலவீனங்களை குறித்து அறிந்தவர். அப்போ நீ பலவீனன் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அடுத்து நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவர்னு ஏன் சொல்லப்பட்டிருக்குங்க கேட்டீங்கன்னா, அந்த பாவம் இல்லாதவர் தான் உன்னை தூக்கி எடுப்பாரு. அல்லேலூயா. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே.